Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ புதிர்களுக்கான குறிப்புகளை ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். கவனமாக கேட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய எழுதி அனுப்புங்க. எளிமையான குறிப்புகளாக தான் இருக்கும். இது வந்து மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் இன்றைக்கு நீங்கள் விடையாக கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்ப வேண்டியது. முதல் குறிப்பு, இது வந்து மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். இரண்டாவது குறிப்பு, முதல் எழுத்து வந்து நீ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடியது. தமிழ் எழுத்துக்களில் வரக்கூடிய நீ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடியது. இறுதி எழுத்து, அதாவது ஐந்தாவது எழுத்து தானா வரிசையில் வருதுல தீ அப்படிங்கிற எழுத்தில் முடியக்கூடியது. நீல ஆரம்பித்து தீல முடியக்கூடியது. மொத்தம் 5 எழுத்துக்கள். மேலும் ஒரு குறிப்பு, ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அதுக்கு தீர்வு காண்றோம்னு சொல்லுவோம் இல்லையா? தீர்வு அப்படிங்கிறதுக்கான ஒரு மாற்று தமிழ் சொல்னு கூட சொல்லலாம். சரி செய்கிறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? சரி செய்தல் என்ற பொருளில் கூட இந்த சொல் வரும். நன்றி, நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.